யாநிலை பல்கலைக்கழகம் மருத்துவத்துறை தலைவர் பேராசிரியரும் கூட ஒருவேளை நீங்கள் கதரை தொடர்ந்து வாசிப்பவராக இருந்தால் ஆயுள் தாக்கும் ஆயுர்வேதம் என்கிற தலைப்பில் அவர் தொடர்ந்து இரண்டாயிரத்தி நான்கு முதல் எழுதி வருகிறார் அதே போல் ஆயுள் தாக்கும் ஆயுர்வேதம் தலைப்பில் கிட்டத்தட்ட எட்டு நூல்களை இதுவரை அவர் வெளியிட்டுள்ளார் தமிழ்நாடு அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்டது இவருடைய எல்லா மூலங்களும் வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது இப்பொழுது நம்மிடையே ஆயுள் காக்கும் மாறி என்கிற தலைப்பிலேயே சில வருமாறு மருத்துவர் திரு எஸ் சுவாமிநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன் மேலையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் நக்கீரன் கோபால் துணைத் தலைவர் அபாசி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் இங்கு சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் உயர் மருத்துவர் ஒய் மானக்ஷா அவர்களுக்கு என் பணிவான வணக்கம் மேலும் உயர்ந்திரு வைரவன் செயலாளர் அபாசி அவர்களுக்கும் திரு சண்முகம் தலைவர் அகாசி அவர்களுக்கும் நன்றி உரை ஆற்றை இருக்கும் திரு வி யுவராஜன் அவர்களுக்கும் என் மாலை வணக்கம் மக்களாகிய உங்களுக்கும் என் மாலை வணக்கம் இந்த ஆயுர்வேதம் அப்படிங்கிறத பற்றி சொல்வதற்கு முன் சித்த மருத்துவராகிய மானக்ஷா அவர்கள் பல நல்ல குறிப்புகளை நம் முன் வைத்திருக்கிறார்கள் அதை நம்ம வந்து தொடர்ந்து நம்முடைய வாழ்வில் பயன்படுத்தினால் நம்முடைய ஆரோக்கியமானது மேம்படப் போகிறது என்பது நிச்சயம் ஒரு சில குறிப்புகள் அதனுடன் சேர்க்க நான் விரும்புகிறேன் என்னன்னு கேட்டீங்கன்னா பல பேருக்கு இன்னைக்கு தூக்கம் இல்லாமல் கட்டப்படுறவங்க இருப்பான் அந்த தூக்கத்தை ரொம்ப எளிதாக கொண்டு வருவதற்கு ஒரு எளிய வழி நம்ம வீட்டிலேயே இருக்கு ஆனால் நமக்கு அது தெரியாது அது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கசகசா இருக்கு பாருங்க அந்த கசகசாவை கொஞ்சோண்டு நீங்க வாயில போட்டு நல்லா மென்னு சாப்பிட்டு படுத்து தூங்கி பாருங்க நீங்க வந்து ஒரு கும்பகரணா மாறிடுவீங்க அடுத்ததா ஒரு எட்டு மணி நேரத்துக்கு உங்களை எடுக்க முடியாது அதனால இந்த கசகசாவை பயன்படுத்துவது நல்லது அதே சமயத்துல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த உள்ளங்கால் இருக்கு பாருங்க அந்த உள்ளங்கால் நடுப்பகுதியில கொஞ்சோண்டு விளக்கண்ணிய தொடவிப்பாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிராமங்கள்ல பழக்கத்தில் இருக்கு அந்த மாதிரி இந்த வடக்கணியை தடவி அல்லது தடவி படுக்கும் பொழுது தூக்கமானது நன்றாக இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா படுக்க போகும் பொழுது நம்ம எப்பவுமே நம்முடைய தலைய வந்து கிழக்கையோ தெற்கையோ வந்துதான் தலைபடி தலை வச்சு படுக்கணும் தங்கீடு தெற்கு தங்கினிடம் மேற்கு விழக்கே ஆயினும் வடக்கே தலை வைத்தாலே அப்படின்னு தமிழில் ஒரு சொல இருக்கு அதனால் எப்பவுமே நம்ம வந்து கிழக்கையோ தெற்கையோ தலை வைக்கப்படுப்பதால் நமக்கு என்ன அதில் பயன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய பூமியினுடைய அந்த அந்த சுத்திர பகுதி வந்து எப்பவுமே மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி தான் போயிட்டுருக்கு அப்போ அந்த மேக்னட்டிக் கரண்ட் பார்த்தீங்கன்னா கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி போகும் நம்முடைய தலைப்பகுதியில் நுழையக்கூடிய அந்த மேக்னட்டிக் கரண்ட் கால் வழியாக வெளியேறும் பொழுதும் நம்முடைய ஆரோக்கியமானது மேம்படுகிறது வந்து ஒரு ரொம்ப ரிசர்ச் பண்ணி பண்ணி இன்னைக்கு அவங்க சொல்லியிருக்காங்க ஆனால் நம்முடைய ஆயுர்வேதம் சித்த மருத்துவர்கள் வாகன யுகம் கிரேதாயுகம் சக்தியுகத்திலேயே இதை அவங்க கண்டுபிடி எழுதியிருக்காங்க அதனால இதை ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் நம்ம படுத்து உறங்கும் பொழுது இடது பக்கமா சரிஞ்சு படுத்துறது ஆரோக்கியம் கல்லீரல் வந்து வலது பக்கத்துல இருக்கு நம்ம இடது பக்கமா சரிக்கும் பொழுது இந்த கல்லீரல் அடியில் இருக்கக்கூடிய அந்த அந்த பாருங்க அதுல இருந்து அந்த சுரப்பியானது நல்லா சுரந்து நம்ம உண்ட உணவு மீது விடும் அப்ப அதனுடைய செரிமானமானது நல்லா மறுநாள் காலையில் எழுந்திருக்கும் பொழுது ஆரோக்கியத்தை நாம் உணர்கிறோம் அதனால இந்த இடது பக்கமா செஞ்சு படுக்கிறது கிழக்கை பார்த்து தலை வச்சு படுக்கிறது இதெல்லாம் குறிப்புகளில் நம்ம வந்து தினமும் பயன்படுத்த வேண்டும் இன்னொரு விஷயம் இந்த ராத்திரி வந்து பேச பேசும்போது இந்த திரிபலா சூர்ணம்னு சொன்னேன் அது வந்து மலச்சிக்கலை போக்கம்னு சொன்னாங்க திரிபலாவில் வந்து கடுக்காய் நெல்லிக்காய் தாண்டிக்காய் அப்படின்னு மூணு பழங்கள் சேர்க்கப்படுறது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த திரிபலாவை கொஞ்சோட தேனும் வெய்யும் உடைத்த கிராமங்களில் சாப்பிட்றது இன்னைக்கும் பழக்கங்கள் இருக்கு அப்படி சாப்பிட்றவங்களுக்கு கண் பார்வை எந்த விதமான கோளாறும் ஏற்படாமல் கண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா கழுகு பார்வைன்னு சொல்றோம் இல்லையா அந்த மாதிரி ஒரு பார்வை கிடைக்கும் இந்த பருந்து இருக்கு பாருங்களேன் அது வானத்தில் பெரிய உயரத்துல பறக்கும் ஆனால் பூமியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஒரு கோழி குஞ்சு அதாவது பார்க்க முடியும் அது போன்ற ஒரு பார்வையை நான் திரிபாலா தேன் நெய்யுடன் குழைத்து சாப்பிடும் பொழுது பெற முடியும் அப்படிங்கிற ஒரு ஆயுர்வேத சித்தாந்தத்தையும் உங்கள் முன் நான் வைக்கிறேன் அதையும் நீங்க ஃபாலோ பண்றது நல்லது ராத்திரி நேரத்தில் என் பையன் சரியா படிக்கலை என் பொண்ணு சரியா படிக்கலை அவளுக்கு எவ்வளவுதான் டியூஷன் வச்சாலும் அவளுக்கு படிப்பு வரல அப்படின்னு சொன்னா இந்த ராத்திரி நேரங்கள்ல ஒரு மூலிகை நெய் மருந்து கொடுப்பாங்க அதுக்கு வந்து கல்யாண கிரகம்னு பேர் பிராமிய கிரகம்னு பேர் தமிழை வந்து அந்த மல்லாரையின்லாம் சொல்லணும் இல்லையா அதெல்லாம் வச்சு மூலிகை போட்டு காய்ச்சி ஒரு நெய் புறத்தோடு வருதுங்க அதை கொஞ்சோண்டு ஒரு அஞ்சு பில்லி அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்தா அந்த டியூஷன் நீங்கள் வைக்க வேண்டிய அவசியம் இருக்கா கால ஓட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வாக்கியாவது பாடல்கள் அந்த அளவுக்கு புத்திசாலி என இன்னொரு விஷயம் இந்த குழந்தையை புத்திசாலியாக ஆக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தனுடைய தாயும் தந்தையும் அந்த கிட்ட அன்றைக்கி காத்திரி உட்காந்து பேசணும் அன்றைக்கு காலையில இருந்து நடந்த ஸ்கூலில் நடந்த சம்பவங்கள் என்னங்க பாரியார் என்ன சொன்னார் இந்த பாடத்தில் பார்த்தியார் என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த குழந்தை ஞாபகப்படுத்தி படுத்தி படுத்தி கொண்டு வரும் இதை நம்ம செய்யறதே இல்லை ஏன்னா இன்னைக்கு நம்ம பாஸ் காக்கிறதுக்கு தான் நேரமே இருக்கு அதுவும் இப்போ ஃபைனல் ஸ்கூல் வந்துட்டோம் இன்னும் மூணு நாள்தான் இருக்குது அடுத்த வாரத்தில் அவர் விஜய் செய்தபதி வந்துடுவார் இப்படி இருக்கு நம்ம காலகட்டம் குழந்தைகளுடன் கொஞ்சம் நேரம் பேசுறதுக்குன்னு நம்ம நேரம் செலவழிக்கணும் அது ரொம்ப ஆரோக்கியமானது நம்ம சாப்பிட்ட உணவு எனக்கு நன்றாக செரிமானம் ஆகிவிட்டது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்க வேண்டும் அப்படி பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் சொல்ற மாதிரி மருந்தட வேண்டாம் யாக்கை உங்களுக்கு மருந்தே தேவை இருக்கா முன் கொண்ட உணவு நன்றாக செறித்து விட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அதுக்கு என்ன வழியும் கேட்டீங்கன்னா சாப்பிட்ட சாப்பாட்டினுடைய அந்த மனம் அந்த வாசனையானது நம்முடைய ஏப்பக்களை வரக்கூடாது ரெண்டாவது சாப்பிட்ட சாப்பாடு செரிமான ஆடுகள் வச்சுங்களேன் நம்ம தட்டை எடுத்துக்கிட்டு நம்ம ஓடுவோம் சாப்பிடறதுக்காக அது நல்ல ஒரு அறிகுறி அப்புறம் டாய்லெட்ல போனாக்கா அங்க போன மலச்சிக்கல் இருக்காங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டாய்லெட்ல உட்காந்து தான் தீபாவளியே கொண்டாடுறாங்க அந்த அளவுக்கு ஒரே வயித்துல வாயு பல்லை அதுக்கு காரணம் நம்ம ஆறி போன பருப்பு சாம்பார் காராமணி மொச்சப்பட்ட வேர்க்கடலை கடலை எண்ணெய் இதெல்லாம் சாப்பிடும்போது அது வாயுவாக மாறுகிறது அப்படி மா வாயு மாச்சுக்கிங்கள வயிற்றுல அதுதான் இடுப்பு வலிக்கு காரணமாக இருக்கும் இந்த இடுப்பு வலியும் முட்டு வலியையும் குணப்படுத்துறதுக்காக தமிழ்நாட்டுல ஒரு பழக்கம் இருந்தது அது இன்னைக்கு மறைஞ்சு கொடுக்கணும் அது என்னன்னு அவங்களுக்கு சொல்கிறேன் முடிஞ்ச நீங்கள் ட்ரை பண்ணுங்க உங்கள் இடுப்பு வலி குறையும் அது என்னன்னு கேட்டீங்கன்னா வெந்தயம் வெந்தயத்தை ஒரு பத்து கிராம் அதை எடுத்து நல்லா சூடு தண்ணியில் ராத்திரி ஊற போட்டீங்க மறுநாள் காலையில் பல் விளக்கிட்டு அந்த வெந்தயத்தை நின்று சாப்பிடு அந்த ஊரின தண்ணியும் அதெல்லாம் குடிச்சிருக்கு இல்லைன்னா எனக்கு தாத்தி தான் குடிச்சு பழமும்னு கேட்டால் அப்படி பண்ணக்கூடாது கொஞ்சம் நாளைக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்க இந்த வெந்தயத்தையும் அது ஊரின தண்ணியும் முடிஞ்சு பாருங்க மிகப்பெரிய மாற்றத்தை உணர்வீர்கள் ஏன்னா பழுக்கல பார்த்தீங்கன்னா இந்த அட்லாண்டோ ஆக்சிபிடல் ஜாயின்ட் இருக்கு கீழே வந்தீங்கன்னா அந்த லம்பாரி ஜாயிண்ட் இருக்கு நிறைய பேருக்கு இந்த இடுப்பு வலி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்ட் ஆஃப் த ஒர்க் வந்து சஃபர் ஆகுது அது வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஆகட்டும் பிரைவேட் ஆஃபீஸ் ஆகட்டும் நாற்பது பர்சன்டேஜ் வேலை தடுமாறு ஏன்னு கேட்டீங்கன்னா என்னால் எழுந்திக்க முடியலைன்றான் அதனால

அப்படி இல்லைன்னா மோரும் குப்பும் சேர்த்து சாப்பிடலாம் அப்படியாக ஒரு நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிட்டு பாருங்க உங்க முட்டு வலி எல்லாம் நல்லா குறையும் எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த முட்டி உள்ள கோயில் அங்க இருக்க அங்க இருக்கக்கூடிய அந்த சைனோவியல் ஜாயின் இருக்கு சைனோவியல் டூவிடு ஒரு குருவிடு இருக்கு அந்த வழிவெடுப்பை இந்த உணவானது ஏற்படுத்தி தருகிறது ஒரு கிட்ட போய் மருந்து சாப்பிட்றத விட உணவின் மூலமாகவே நாம் நமது ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஆயுர்வேதத்தினுடைய ஒரு பரம ரகசியத்தை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வயிற்றுல இருக்கிற பசி இருக்கு பாருங்க அது பலருக்கும் பலவிதமாக இருக்கும் சில பேருக்கு நீங்கள் பார்க்கலாம் சில நேரங்களில் பசி நல்லா இருக்கும் பல நேரங்களில் பசி நல்லா இருக்காது அப்படி இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக வயிற்றுல வாழ்வு இருக்குன்னு அர்த்தம் அதுக்கு சமானன்னு பேரு அபானன்னு ஒரு வாயு இந்த ரெண்டு வாயும் பகதார்ல இருந்தால் நமக்கு வந்து கண்டபடிக்கு பசிக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைகள்ல நாங்க வந்து அஷ்டச்சூர்ணம் அப்படின்னு ஒரு மருந்தை கொடுக்குறோம் அந்த சூரணத்தை கொஞ்சம் சூடான சாரத்துல கலந்து கொஞ்சம் நெய் விட்டு பசிஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய அந்த குடல் வாயுவானது வெளியேறும் அந்த மரத்துல வெளியேறவும் நல்லா இருக்கும் சில பேருக்கு நீங்க பார்க்கலாம் பசி அதிகமா இருக்கும் எது சாப்பிட்டாலும் அடுத்து ஒன் ஹவர்ல பசிக்கும் அதுக்கு காரணம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சமோசாவும் இந்த நூடுல்ஸ் தான் காரணம் அந்த அந்த பானி புடி நூடுல்ஸ் சாப்பிடுவாங்க அது ஒரு ஓட்டை போட்டு ஒரு பச்சையா உள்ள ஒரு தண்ணியை ஊற்றி அது வாய்க்குள்ளார அந்த பூரி உடையாம சாப்பிடுவாங்க அதை பார்க்கறதுக்கே அவங்கள பார்த்தா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும் இவ்வளவு பெரிய இவ்வளவு பெருசா வாயை பார்க்க வேண்டியிருக்கேன் அந்த ஊறி உள்ள தள்ளிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அது பித்தமா மாறிடும் பித்தம் வயிற்றுல அதிகமா போயிடுச்சுன்னா அது என்னன்னு கேட்டீங்கன்னா வயிற்றுல பசி அதிகப்படுத்துறதோட வயிற்றுல கொத்தலை வந்துடும் அல்சர் வந்துடும் அதனால நம்ம இந்த குழந்தைகளுக்காகட்டும் நம்மளுக்கு தான் சேர்ந்து தான் சொல்றேன் எந்த பார்த்தாலும் இந்த நூடுல்ஸ் வெஸ்டர்ன் கல்ச்சர் நிறைய வந்துருது அப்படி வரக்கூடாது நாம் நம்முடைய உணவு முறைகளை தான் முடிந்த வரையை பாதுகாக்கி கொண்டு வரணும் அது அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போகணும் இந்த வயிற்றுல பித்தம் அதிகமாக சுழந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு நல்ல ஒரு வயிற்று எதுவும் கேட்டீங்கன்னா வேதிக்கு சாப்பிட்றது தான் அதுக்கு ரொம்ப ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது சூரத்தாவாரின்னு ஒரு விதை இருக்குங்க இந்த விதைய கொஞ்சோண்டு கடுக்கா அதை ரெண்டு சேர்த்து தண்ணியில் ஒரு ஆற்றி ஊற போட்டுருங்க மறுநாள் காலையில் போய் தண்ணியை குடிச்சிருங்க ஆனால் நீங்கள் அந்த தண்ணியை குடிச்சு வேலைக்கு போகக்கூடாது ஏன்னா போகிற வழியாக கழிஞ்சிட்டே போகும் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதனால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில அதை நான் சொல்ல போக ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிட்டு ஒரு காலையில் இருக்காங்க பெரிய அவஸ்த அதனால அந்த ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கணவனுக்கு வச்சுக்கணும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மனைவிக்கு வச்சுக்கணும் அப்படி பிரிச்சு பிரிச்சு சாப்பிடணும் அப்படி சாப்பிடும் பொழுது அந்த பித்தமானது வெளியே வந்துடும் அதை பண்ணிட்டு ஒரு பையன் என்ன கேட்கணும் திருப்பி நான் வந்து பேல்பூரி சாப்பிடலாமா பானிபூரி சாப்பிடலாமா அவ்வளவு ஆசை இந்த நாக்கு அடிமை அதனால அது நம்ம மாத்தி ஆகணும் வேற ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வைக்காங்க என்னன்னு கேட்டீங்கன்னா பசியே எடுக்க ஒரு ஆறு வயசு ஏழு வயசு இருக்கும் அந்த குழந்தை பிறகு சாப்பிட அது சாப்பிடறதுக்குள்ள ஒரு இட்லி சாப்பிட்றதுக்குள்ள படாத படா இருக்கும் அதுக்கு நாங்கள் வில்வாதி வேகியம் அப்படின்னு ஒரு மொழி கொடுக்குறோம் அந்த குழந்தை அதை சப்பி சாப்பிடுவேன் அவ்வளோ டேஸ்டா இருக்கும் அதை சாப்பிட்டுட்டு அழுத்ததுக்கு அப்புறம் நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க அந்த குழந்தை கிச்சன்ல போய் திருப்பி சாப்பிடுங்க அந்த அளவுக்கு பசி வரும் இப்படி யாருக்கு பசி நல்லா இருக்கோ அவங்க நீண்ட நாள் வாழ்வாங்க அதுல ஒரு சந்தேகமும் கிடையாது அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பசி எடுக்காம போகும் பொழுது இந்த எலுமிச்ச மழை சாறு எடுப்பாங்க அதுல கொஞ்சோண்டு இங்கி துண்டத்தை போட்டுட்டு கொஞ்சம் தேனும் இந்துப்பும் கலந்து அதை நல்லா கரைச்சிட்டு ஒரு சிரப் மாதிரி சாப்பிடுவாங்க சப்பி சப்பி சாப்பிடுவாங்க அது சாப்பிட்டாங்க இன்னைக்கு அடுத்தது எட்டு இட்லி சாப்பிடலாம் கன்ஃபார்ம் சந்தேகமே இல்லை இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா உடல்ல கிருமிகள் நிறைய சேர்ந்துடும் இந்த கிருமியை போக்குறதுக்காக ஏகப்பட்ட மருந்து சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது இந்த கருவேப்பழை இருக்குல்ல இந்த கருவேப்பழையை இலைய மட்டும் எடுத்துங்க அப்ப கையில் எடுக்கக்கூடிய அந்த குச்சின் அந்த குச்சிக்கு தமிழை ஈர்க்குன்னு பேரு அந்த கருவேப்பலி ஈர்க்கையும் முருங்கை இலையை எடுத்துட்டு அந்த ஈர்க்கையும் எடுத்துட்டு நல்லா சுடுது நல்ல ராத்திரி ஊற போட்டுருங்க மறுநாள் காலையில் அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா உங்க வயிற்றில் இருக்கக்கூடிய அத்தனை குழுக்களும் வெளியது தேவையில்லாத புழுக்கள் வெளியேது இன்னொரு வழி என்னன்னு கேட்டீங்கன்னா வேப்ப இலை இருப்பாங்க கொழுந்து வேப்ப இலை அதுல கொஞ்சோண்டு ரோமத்தை வச்சு அரைச்சி ஒரு சின்ன உருண்டை பண்ணி கொடுத்து சாப்பிடுவாங்க நான் எல்லாமே உங்களுக்கு கிராமத்தில் இருக்கிற வைத்தியம் தான் சொல்லிட்டு இருக்கேன் மருத்துவரிடம் செல்ல வேண்டிய அவசியமே கிடையாது அத்தனை வைத்தியமும் இறைவன் நமக்கு மாட்டிலையும் நமக்கு தெரியாது தலைமாட்டிலையும் கொடுத்திருக்கா அதனால இப்ப பாருங்களேன் ராத்திரி வந்து ஒரு குளிர் வரும் குளிர் வந்த பல பேர் இருமராங்க இருமல் சளி அந்த தொண்டைய வந்து சளி அடைச்சு ஆனா வீட்டுல போய் இட்லி தோசை சாப்பிடுவாங்க உங்களுக்கு சளி இருமல் துன்பல் இருக்கா பூச்சி இறைப்பு இருக்கா ஆஸ்துமா இருக்கா கண்டிப்பா இட்லி தோசை சாப்பிடவே உளுந்து இருக்கிற பண்டத்தை சாப்பிட்டோம்னா பித்தமும் கலத்தி அதிகப்படுத்தும் தெரியாது கேட்டா அந்த வீட்டில் இருக்கிற அம்மா கேட்டா அந்த அம்மா என்ன சொல்றான்னா அது ஈஸியா இருக்குங்க பண்றதுக்கு அந்த மாவை வந்து ஒரு குழி திரண்டியில் எடுத்து அந்த இட்லி தட்டில் போட்டு வேக வச்சா வேலை முடிஞ்சதுங்க மேடம் வேலை இல்லை பிரச்சனை போகாது சளி இருமல் போகாது அதுக்காக நீங்க ஒரு மியூகாலைட் சிரப் சாப்பிடுவாங்க இல்ல மான்டி லைக்ஸ் எதோ ஒன்று இருக்கு அதை ஒன்று போடுவாங்க அதனால ஒரே தூக்கமா இருக்கும் சிக்ரிசைன் போட்டு பாருங்க ரொம்ப தூக்கமாக தான் வரும் மதா தலைய சுறுசுறுப்பாக எழுதுக்க முடியாது அதனால உணவு முறை மாற்றம் அப்படி சளி இருமல் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் ராத்திரி நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் மிளகு கஷ்டம் சூடான சாதத்தில் போட்டு கதையை சாப்பிடலாம் அப்ப எனக்கு சக்கரை வியாதி இருக்கேன் நீங்க அரிசியை ரெக்கமெண்ட் பண்றீங்களே இல்லையா உங்களுக்கு அந்த இப்ப அந்த கவனி அரிசியெல்லாம் நிறைய வந்துட்டேன் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் ரவா உப்புமா அது நிறைய பேருக்கு புரியாது அந்த ரவ உப்புமா சாப்பிட்டு பாருங்க உங்களுடைய சளி கண்டிப்பா குறையும் இது தெரியாது திரிக்கட்டு வந்து ஒரு சூரணம் துக்கு மிளகு திப்பை ரொம்ப சுலபமாக கிடைக்கிறது அந்த சூரணத்தை கொஞ்சமே தேன் குறைச்சு ராத்திரி படுக்கை கொண்டு சாப்பிட்டு பாருங்க கண்டிப்பாக அந்த சளி இருமல் போயிடும் தொண்டை சளி ஆனா முக்கியமாக நீங்க இனிப்பு கொஞ்ச நாளைக்கு தவிர்ப்பணும் தயிர் சாப்பிட கூடாது அதனால இந்த மோர் அழுந்தது நீங்க கேரளா போய் டிராவல் பண்ணி பாருங்களேன் வீட்டுக்கு போய் நீங்க மோர் ஒன்று சாப்பிடுவாங்க இந்த மோரை காய்ச்சுவாங்க எப்படி காய்ச்சுவாங்க லேசா சூடு பண்ணுவாங்க சூடு பண்ணி கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவாங்க நல்ல நில ஓமம் காலிச்சு போடுவாங்க நம்ம கிராமங்களையும் வளர்க்கல என்னென்ன கேட்டீங்கன்னா கொஞ்சம் கடுகு கடலைப்பருப்பு கருவேக்கில வெந்தயம் இதெல்லாத்தையும் அந்த மோர் நீங்க சாப்பிட்டு பாத்தீங்கன்னா ஏன்னா மோர் ஒரு அற்புதமான உணவு பொருள் அந்த மோர் வனக்கு இந்திரனுக்கு கூட கிடையாது அந்த மனிதர்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சக்கரம் சக்கரசிய துர்லபம் அப்படின்னு ஒரு சொல்லவனையே இருக்கு அதனால அப்படி அற்புதமான ஒரு உணவுப் பொருளை நான் பயன்படுத்த வேண்டும் அதனால இப்படி நான் பேசினா பேசிக்கிட்டே போயிட்டே இருக்கேன் நேரமாக எல்லாம் காத்து கொடுத்தாங்க அதனால இந்த வாய்ப்பை ஏற்படுத்த கண்ட இந்த தபாசி என்கிற ஸ்தாபனத்துக்கு என் நன்றி ஒரு வழிபடுக்கிறேன் நன்றி வணக்கம்